நம்ம நிலா அந்த கோமலியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து செஞ்ச தப்ப அவங்களே சரி பண்ணிட்டாங்க. நம்ம ஐயனார் குடும்பமே கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த பணத்தை திருடிட்டு ஓடி போகணும்னு நினைச்ச அந்த கோமலியை விட்டா போதும் அப்படின்னு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட ஓட விரட்டி விட்டுட்டாங்க நம்ம நிலா. அந்த திருட்டு பொம்பளை கோமலி நம்ம நிலா என்ன சொன்னதை கேட்டு பயந்து ஓடி போனா. தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கோமலி நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடி உன் புள்ள மேலே உனக்கு பாசம் வந்துருச்சா அப்படின்னு கேட்க, எப்பயோ விட்டுட்டு ஓடி போனவன் இப்போ ரெண்டு நாளை பார்த்து பழகினோடனே பாசம் வந்துருமா அப்படின்னு இந்த திருட்டு பொம்பளை கேட்ட உடனே, அப்போ இங்கேயே செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க, இந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் சோறாக்கி போட்டு துணியை துவைச்சு பாத்திரம் கழுவி அவ்வளோ வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினச்சியா? அந்த பிள்ளைக்கு பாசம் காட்ட காட்ட பாசம் வரதான் செய்யுது. ஆனால் அத்தனை பேருக்கும் வேலை செய்ய என்னால் முடியாது. பணத்தை எடுத்துக்கிட்டு நான் உன் கூட வந்துடுறேன், இங்கேயே வெயிட் பண்ணி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த திருட்டு பொம்பளை உள்ளே போய் பணத்தை எடுக்கிறதுக்காக வரா. இப்போ நம்ம நிலா இந்த கோமலி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஒளிஞ்சு நின்று பார்க்கறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு பொம்பளை சரியா நம்ம சேரன்னா பணம் வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ரூமுக்கு வந்து ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கா. கடைசியாக அந்த பெட்டியையும் எடுத்த உடனே நம்ம நிலா என்னதான் பண்ணுறா பார்க்கலான்னு உள்ளே வந்தால் பணத்தை கையில் எடுத்துடுறா. பார்த்தீங்கன்னா நம்ம நிலா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இந்த பணத்தை சேரனன் இங்கே தானே வச்சான், பணம் பத்திரமா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்ல நம்ம நிலாவுக்கு கோவம் வந்துடுது. அந்த கோமலி அதோட விடலை, இந்த பணத்தை யாராவது திருடிட்டு போயிடுவாங்கல்ல, அதான் பத்திரமா இருக்கான்னு பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்ல, திருடி தான் வீட்டுக்குள்ளேயே இருக்காளே, வேற ஒருத்தர் எப்படி வெளியே இருந்து வர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கோமலியோட கையை பிடிக்க அந்த கோமலி கையில் இருந்த பணம் கீழே விழுந்துருது. இப்போ அந்த கோமலி கிட்ட, நீங்க நிஜமாவே பல்லவனோட அம்மா தானா? வெளியே நிற்கிற அந்த ஆள் யாரு? பணத்தை திருடிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு ஓடிடலான்னு பாக்குறீங்களா? உங்களை போய் வீட்டுக்குள்ள சேர்த்தேன் பாருங்க, நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. நானும் நீங்கள் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், வாயை திறந்தாலே பொய், ஒரே ஃப்ராடு. இதுக்கு தானே அந்த மனுஷன் உங்கள் கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. இப்பயே எல்லாரையும் எழுப்புறேன், நீங்கள் பணத்தை திருடிக்கிட்டு அந்த ஆளோட ஓடி போனதை நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்கிட்ட கேஸ் கொடுக்குறேன், நானே கேஸ் கொடுக்குறேன், உங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியட்டும் அப்படின்னு நம்ம நிலா அந்த கோமலி கையை பிடிச்சிக்கிட்டு போலீஸ்கிட்ட இழுத்துட்டு போகிறதுக்காக கையை பிடிச்சி இழுக்க அந்த கோமலி பொம்பளை வேகமாக ஓடி போய், வாயா வா, வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஓடி போயிடலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வேகமாக ஓடி போயிடுறா. ஆனால் இப்போ நம்ம நிலா அந்த பணத்தை எல்லாம் ஒழுங்காக எடுத்து வச்சு பெட்டிக்குள்ளே அழகாக அடுக்கி வச்சு எப்படி இருந்துச்சோ அப்படியே வச்சு எதுவும் நடக்காதது போல் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து அவங்க வேகமாக ஓடி போய் பார்த்தா அவள் ஓடி போயிடுறா. இப்போ கத்தலான்னு போனால் நடேசன் அப்பா முழிச்சிருவாரே அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டு வேகமாக போய் டோரை மூடிட்டு உள்ளே வந்து பார்த்தா அங்கே இருக்க நாலு பேரும் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
பல்லவனுக்கு தெரிஞ்சால் கவலைப்படுவான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிற நம்ம நிலா காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் சேரண்ணா டீ போடுறதை பார்த்து எங்கே அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ நம்ம சேரண்ணா அம்மாவை தேடுறியா அப்படின்னு கேட்க இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டீயை வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ பல்லவன் கூட எந்திரிச்சிட்டு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம சேரண்ணா ஒவ்வொருத்தருக்கா டீயை கொடுத்ததுக்கப்புறம் பல்லவன் மட்டும் அவங்க அம்மாவை வீட்டை சுற்றி தேடிக்கிட்டு இருக்கான். வெளியே இருக்கிற காம்பவுண்ட் சோறு முதற்கொண்டு வெளியே போய் தேடினா அவங்க அப்பா தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறான். இந்த ஆள் எதை விரட்டி விட்டுருப்பாரோ அப்படின்னு அங்கேயும் தேடிட்டு உள்ளே வந்து அம்மாவை காணோன்னே நம்ம நாலு பேர் எந்திரிச்சு மூணு மணி நேரம் ஆச்சு இன்னும் காணோம், வெளியே எங்கே இருப்பா போயிருப்பாங்கடா அப்படின்னு ஃபோனை போட்டு பார்த்தா ஃபோனை சுவிட்ச் ஆஃபில் இருக்கான்னு அம்மாவை காணோம், இந்த ஆள் தான் விரட்டி விட்டுருப்பாரா அப்படின்னு சொல்ல அப்போ தான் நம்ம நடேசன் அப்பா எந்திரிச்சு போயிட்டு உள்ளேருந்து வராரு. வந்த உடனே நம்ம நடேசன் அப்பாவோட சட்டையை பிடிச்சி இந்த ஆள் தான் அம்மா விரட்டி விட்டுருப்பாரு, எங்கேயா அம்மா, அம்மா விரட்டி விட்டியா அப்படின்னு கேட்க இப்போ நம்ம நிலா நீ கையை எடு முதல்ல அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா அவர் விரட்டி விட்டாருன்னு, அவர் இப்போ தானே எந்திரிச்சு வராரு அப்படின்னு நம்ம நிலா நடேசன் அப்பாக்காக பேசுகிறாங்க. இல்லை நீ நேற்று வரும்போது இவர் தான் அம்மாவை என்ன திட்டத்தோடு வந்திருக்கா அப்படின்னு விரட்டிக்கிட்டு இருந்தார், இவரை பார்த்து தான் அவங்க பயந்து போய் ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல பாண்டி கூட நம்ம நாலு பேர் வேலையை சேர்த்து வச்சு பார்த்ததுனால அவங்க போயிட்டாங்களோ அப்படின்னு கேட்க இல்லை நீ அவங்க விருப்பப்பட்டு தான் வேலையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு பல்லவா சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ தான் நம்ம நிலாவுக்கு ஞாபகம் வருது, இந்த நாலு பேருக்கும் எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இங்கெல்லாம் இருக்கிறதுக்கு நம்ம கிளம்பி போயிடலாம் பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படின்னு அந்த பொம்பளை அவங்க வீட்டுக்காரர் கூட பேசினதை நினச்சி நம்ம நிலாக்கு அப்படியே மனசெல்லாம் வலிக்குது. இப்போ பாண்டி உள்ளே போய் அழுக நம்ம மூணு அண்ணன் தம்பிங்களும் ஒன்றா சேர்ந்து போய் பாண்டிக்கு ஆறுதல் சொல்ல நம்ம நிலா வெளியே வந்து நடேசன் அப்பாவை பார்க்குறாங்க. நம்ம நடேசன் அப்பா தலையில் கை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி யோசனையில் இருக்க நம்ம நிலா உள்ளே போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா பல்லவனை கூட்டிக்கிட்டு நம்ம சோழனோட காரில் போய்கிட்டு இருக்கும்போது நீ வேணா இன்னைக்கு வீட்டில் இருந்துக்கிறியா, யார் வீட்டில் இருந்தால் நீ இருப்பியா அப்படின்னு ஆறுதலாக கேட்க அவன் தான் காலேஜ் போனாதான் நிம்மதியாக இருப்பான், வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு சோழன் கேட்க நீ பரவாயில்லையாடா அப்படின்னு கேட்க அம்மா அவர் தான் விரட்டி விட்டுருப்பார் அண்ணி அப்படின்னு பல்லவன் அழுக இல்லைடா அம்மாவுக்கு விருப்பம் இல்லை அதனால தான் போயிருப்பாங்க அப்படின்னு அம்மாவை பற்றி தவறான கண்ணோட்டத்தில் நிலா பேசுகிறத நம்ம சோழன் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காரு அந்த பேக் சைட் மிரரில். நம்ம சோழனுக்கு நிலாவை பற்றி நல்லாவே புரியுது. நிலா அந்த அம்மாக்காக பேசாமல் பல்லவனுக்காக பேசி அந்த அம்மாவை தூக்கி எறிகிறத சோழன் புரிஞ்சுக்கிட்டாரு. கண்டிப்பாக சோழன் நம்ம நிலா கிட்ட கண்டிப்பாக கேட்க தான் போகிறாரு. நம்ம நிலா சோழன் கிட்ட இந்த பல்லவன் அம்மா கோமலி பற்றின உண்மையை சொல்லுவாங்களாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.